நம்பினால் நம்புங்களுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றும் உங்களை ஆச்சரியப்பட வைக்க தயாராக இருக்கின்றன விசித்திரங்கள் நிறைந்த இரண்டு நிகழ்வுகள்.
அம்மன் சிலையில் ஊற்றும் பால் நீல நிறமாக மாறும் அதிசயம். அருள்வாக்கின் போது நடைபெறும் அமானுஷ்யம். கடும் தவத்தினால் முற்பிறவியை அறிந்த பாபுஜி சித்தர்.
உலகம் முழுவதிலும் வாழும் மக்கள் நாஸ்ட்ரடாமஸ் என்ற பெயரினை பரவலாக கேள்விப்பட்டிருப்பார்கள். அவர் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கணித்து வைத்த பல சம்பவங்கள் உலகம் முழுவதும் இன்றும் நடைபெற்று வருவதாக கூறுகின்றனர். அதற்கான சான்றாக அவரின் நூல் குறிப்புகளும் முன்வைக்கப்படுகின்றன. இவரை போன்று எதிர்காலத்தை கணிப்பவர்கள் உலகம் முழுவதும் இருக்கவும் செய்கின்றனர். இவர்களின் குறிப்புகளை அறிவியலோடு அணுக முற்பட்டு விடை தெரியாமல் போன நிகழ்வுகள் பல உண்டு. இது போன்ற பல நிகழ்வுகளை பற்றி இதற்கு முன்பு பார்த்திருக்கிறோம். ஆனால் நாம் இன்று பார்க்க இருக்கும் இரண்டு நிகழ்வுகளில் முதலாவதாக பார்க்க இருப்பது நாம் இதுவரை கண்டிராத மாறுபட்ட ஒரு நிகழ்வாக இருக்கும். ஆம், இந்திய அரசியலில் நிகழ்ந்த அதிரடி மாற்றங்கள் தொடங்கி இந்த வருடத்தில் நிகழப்போகும் இயற்கை சீற்றம் மற்றும் பல்வேறான புது உயிர்கொல்லி நோய்கள் பரவுவது பற்றியும் முன்கூட்டியே கணித்திருக்கும் பாபுஜி என்ற தீர்க்கதரிசியை பற்றியும்.
இந்திய அரசியலில் அதிரடி மாற்றம் வரும். இந்த ஆண்டின் இறுதிக்குள் இந்தியாவில் உள்ள ஒரு மாநிலத்தின் தலைநகர் பெரிதாக பாதிக்கப்படும். தனது அதிரடி கணிப்புகள் மூலம் நம்மை அதிர்ச்சியில் உறைய வைத்தார் சித்தர் பாபுஜி. முன் ஜென்மத்தில் போகரின் சீடர்களில் ஒருவராக தான் இருந்ததாகவும் அதனால் தான் பல அற்புதங்களை செய்யும் வரம் இவருக்கு கிடைத்ததாம். சில ஆண்டுகளுக்கு முன்பு பன்றிக் காய்ச்சல் மற்றும் டெங்கு காய்ச்சலால் இந்தியாவே பதறிய போது தனது தவத்தின் வலிமையாக நிலவேம்பு கஷாயம் என்ற ஒன்றை கண்டுபிடித்து அதை அரசும் மக்களும் ஏற்றுக்கொள்ள செய்தவர்தான் இந்த சித்தர் பாபுஜி. மரணத்தின் விளிம்பில் இருந்த எத்தனையோ உயிர்களை தனது தவத்தின் வலிமையால் காப்பாற்றியிருக்கிறார் இவர். புதிரும் அமானுஷ்யமும் நிறைந்து காணப்படும் சித்தர் பாபுஜியின் மிரள வைக்கும் ஆன்மீக பயணத்தை நம்மிடம் பகிர்ந்து கொண்டார்.
கோயம்புத்தூரில் இருந்து பொள்ளாச்சி செல்லும் சாலையில் இருக்கிறது மிலுமிச்சம்பட்டி. இங்குதான் நாகசக்தி அம்மன் கோயில் இருக்கிறது. வெள்ளிக்கிழமை அன்று அந்த கோயிலில் வைத்து சித்தர் பாபுஜி சொல்லும் அருள்வாக்கு இந்த பகுதியில் மிகவும் பிரபலம். திரிசூலம் மற்றும் பிரம்பை வைத்துக் கொண்டு பல ஆச்சரியமான நிகழ்வுகளை நிகழ்த்திக் காட்டுவாராம். நாகசக்தி அம்மனின் சிலை உள்ள கர்ப்ப கிரகத்தின் உள்ளே பக்தர்களே நேரடியாக அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்வது வேறு எங்கும் காண முடியாத ஒரு அம்சமாக கருதப்படுகிறது. நாகசக்தி அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்யும் பொழுது அம்மன் சிரசில் பட்டு கீழே வழியும் பொழுது பால் நீல நிறமாக மாறுமாம். அப்படி மாறினால் அந்த பக்தர்களின் கர்ம வினைகளையும் பாவங்களையும் அம்மன் எடுத்துக்கொள்வதாக ஐதீகம் என்று கூறப்படுகிறது. நாம் நாகசக்தி அம்மனின் ஆலயம் சென்றிருந்த பொழுது அருள்வாக்கு கேட்பதற்காகவும் நீண்ட வருடமாக தீராமல் இருக்கும் பிரச்சனைகளுக்கும் வியாதிகளுக்கும் ஒரு தீர்வை தேடி காத்திருந்தனர் நூற்றுக்கணக்கான பக்தர்கள். அம்மன் சிலையில் ஊற்றும் பால் நீல நிறமாக மாறுவதை பார்ப்பதற்கும் அருள்வாக்கின் போது நடைபெறும் ஆச்சரியமான மாற்றங்களை காண்பதற்கும் நாம் தயாரானோம். தினந்தோறும் விக்கிரகங்களுக்கு செய்யப்படும் பூஜைகளை செய்து கொண்டிருந்தார் சித்தர் பாபுஜி. அதையெல்லாம் முடித்துக்கொண்டு நம்மிடம் தன் ஆன்மீக அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள தயாரானார். அருள்வாக்கு சொல்வதற்கான நேரம் நெருங்கிவிட்டதால் முதலில் அதை காண நாம் தயாரானோம். நாகசக்தி அம்மன் சிலைக்கு முன்பிருக்கும் பெரிய ஹாலில் பக்தர்கள் காத்திருந்தனர். கையில் ஒரு திரிசூலத்துடன் ஒரு மர இருக்கையில் அமர்ந்தவாறு பக்தர்களின் குறைகளை தீர்க்க தயாரானார் சித்தர் பாபுஜி.
தீராத வியாதிகளுடன் தன்னை தேடி வரும் பக்தர்களின் தலையில் கை வைத்தவாறு அவர்களின் பிரச்சனைகளை பற்றி முதலில் கேட்கிறார். தங்களது நோயின் தன்மை பற்றியும் இதுவரை எடுத்துக்கொண்ட சிகிச்சை பற்றியும் சொல்கிறார்கள்.
உனக்கு என்னம்மா பிரச்சனை?
முட்டி வீங்கிருக்கு சாமி, கால் வலி.
முட்டை எத்தனை உட்கார முடியறது இல்லையா, நடக்க முடியறது இல்லையா?
கீழே நான் கீழே உட்கார மாட்டேங்க சார், நடக்க முடியாது.
பின்பு மஞ்சள் தடவி குங்குமம் வைத்த பிரம்பை கொண்டு அந்த பெண்ணின் நெற்றியில் வைத்தவாறு துஷ்ட கர்மங்களும் கிரகதோஷங்களும் வெளியே போ என்று உரத்த குரலில் ஆணையிடுகிறார்.
துஷ்ட கர்மம் கிரகதோஷம் அனைத்தும் என்னோட வெளியே போ.
பின்பு பக்தரின் உடலில் கோளாறுகள் அனைத்தையும் நாகசக்தி அம்மனை எடுத்துக்கொள்ளச் சொல்லி வேண்டியவாறு பிரம்பை திரிசூலத்தின் மேல் வைக்கிறார்.
உடலுக்கு என்ற கோளால் அனைத்தும் நாக சக்தி அம்மா எடுத்துக்கோ.
நிற்கக்கூட முடியாத நிலையில் கால்வலியுடன் வந்த அந்த பெண்ணின் கையை பிடித்து தனது கம்பீரமான குரலில் அவரை கீழே உட்காரும்படி கட்டளையிடுகிறார்.
உட்காரு இப்போ, என்னால உட்கார முடியும், உட்காரு.
தரையில் இருக்க முடியாத அந்த பெண் சிரமப்பட்டு தயக்கத்துடன் தரையில் அமர்ந்தார். சில முறை அந்த பெண்ணை எழுந்து உட்காரச் சொன்னார். பின்பு காலை மடக்கி சம்மணம் போட்டு அமரச் செய்கிறார்.
எந்திரி, உட்காரு. ம், கீழே மடக்கி உட்காரு. மடக்கிட்டியா?
நீண்ட நாட்களுக்கு பின்பு தரையில் காலை மடக்கி அமர்ந்ததாக கண்ணீருடன் நன்றி கூறினார் அந்த பெண்.
பாபுஜி தன்னை நாடி வரும் பக்தர்களின் பிரச்சனைகளை எவ்வாறு கண்டறிகிறார் என்பது பற்றியும், அவரிடத்தில் வரும் பக்தர்கள் எந்த விதமான நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதனை எப்படி கண்டறிந்து அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார் என்பது பற்றியும், அது மட்டுமல்லாமல் அவர் செய்யும் சிறப்பு பூஜைகள் என்ன என்பதை பற்றியும் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.
தன் பெயரும் ஊர் பெயரும் கூட தெரியாமல் புத்தி சுவாதீனம் இல்லாத ஒரு பெண்ணும் சித்தர் பாபுஜியிடம் வந்திருந்தார். அந்த பெண்ணின் கழுத்தில் சக்தி மாலை போடப்பட்டது. சில நிமிடங்களில் கத்தியவாறு தரையில் உருள ஆரம்பித்தார்.
ஓம் சக்தி பராசக்தி, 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 ஓம் சக்தி பராசக்தி.
பின்பு சிறிது நேரத்தில் அந்த பெண் சுயநினைவுக்கு வந்து தன்னை பற்றிய விவரங்களை ஞாபகத்துடன் விவரித்தார்.
சுயநினைவு இல்லாம இருந்த உன்னுடைய ஊர் பேர் கூட தெரியாம இருந்தியல்ல, உன் பேர் என்ன?
ஆமாங்க. லலிதா.
எந்த ஊர் நீ?
ஜல்லி வெட்டிங்க.
உங்க உடம்பு இப்ப எப்படி இருக்குது?
நல்லா இருக்குதுங்க.
இந்த மனவாய் இப்ப தெரியுதா?
தெரியலீங்க.
அம்மாவுடைய மாலையை போட்ட உடனே நாகசக்தி அம்மா உடம்புல வந்திருக்கா.
சரி.
அவ உள்ள வந்த உடனே அந்த தீய சக்தியானது வெளியேறிடுச்சு. இதுதான் எல்லா சத்துக்கு அதிபதி அந்த நாகசக்தி அம்மா தான்.
நாகசக்தி அம்மனின் அருள் அந்த பெண்ணின் உடலின் உள்ளே போனவுடன் ஏற்கனவே அவர் உடம்பில் இருந்த கெட்ட சக்தி வெளியே போய்விட்டதாக கூறினார் சித்தர் பாபுஜி. பன்னிரண்டாம் வகுப்பு படித்து வரும் மோனிகாவிற்கு கண்ணாடி இல்லாமல் எதையும் பார்க்க முடியாதாம். அவரின் கண்ணாடியை எடுக்கச் சொன்ன சித்தர் பாபுஜி தான் பக்தர்களுடன் சேர்ந்து செய்யும் பிரார்த்தனையின் பலனாக நாகசக்தி அம்மனின் அருளுடன் மோனிகா கண்ணாடி இல்லாமல் பார்க்கும் சக்தியை பெறுவார் என்று கூறியவாறு தனது பிரார்த்தனையை தொடங்கினார்.
ஒண்ணும் தெரியல. இது என்ன மாலை கூட தெரியலையா? ஒண்ணும் தெரியல. எதுவுமே இவ்வளவு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியல. இவ்வளவு பக்கத்துல வந்திருக்க தெரியுதா? என்ன முகமே தெரியல இல்லையா? நீ சிம்மராசியா? சிம்மராசி பூர நட்சத்திரம். இன்னைக்குதான் கோயிலுக்கு வர்ற. உன்னோட நட்சத்திர ராசி எனக்கு தெரிஞ்சாச்சு, கவலைப்படாத. உனக்கு நடக்கிற கிரக தசை பிரகாரம் சூரிய திசை நடந்துட்டு இருக்குது. அதனால உனக்கு கண் பார்வை இழந்திருக்க. அந்த இழந்த கண் பார்வை எத்தனை காலமா உனக்கு கண்ணு தெரியுது இல்ல? அஞ்சு வருஷமா கண் பார்வை தெரியுது. ஏழு வருஷமா கண் பார்வை தெரியல. பார்த்தங்க, இந்த பொண்ணு கண் பார்வை தெரியாம இருக்குது இந்த சின்ன வயசுலயே.
பல வருடங்களாக கண்ணாடியின் துணை கொண்டு பார்த்து வந்த ஒருவர் ஒரு சில நிமிடங்களில் குணமாக முடியுமா என்ற கேள்வியுடன் நடப்பதை கவனிக்க ஆரம்பித்தோம். அந்த பெண்ணிற்கு கண்ணாடி அணியாமல் பார்வை கிடைக்க வேண்டி சித்தர் பாபுஜியின் வேண்டுதலும் பக்தர்களின் பிரார்த்தனையும் அந்த பகுதியை அதிரச் செய்தது.
ஓம் சக்தியே, பராசக்தியே, நாகசக்தியே சரணம் அம்மா. ஓம் சக்தியே, பராசக்தியே, நாகசக்தியே சரணம் அம்மா. ஓம் சக்தியே, பராசக்தியே, நாகசக்தியே சரணம் அம்மா.
நீண்ட நேர பிரார்த்தனைக்கு பின்பு அந்த பெண் கண்ணாடி இல்லாமல் பார்க்கும் தன்மையை பெற்றாரா என்று சில சோதனைகளை செய்தார் சித்தர் பாபுஜி.
ஓம் சக்தி பராசக்தி நாகசக்தி சரணம் அம்மா. இப்ப கண்ணை முழிச்சு அம்மா மட்டும் பாரு பாப்பா. அம்மா என்ன அலங்காரம் தெரியுறாளான்னு பார், முழிச்சு பார். சாமி என்ன அலங்காரமா தெரியுது உனக்கு?
அம்மன் மீது போடப்பட்டிருக்கும் மாலை, கூட்டத்தில் எழுந்து நிற்கும் ஆட்களின் எண்ணிக்கை, அவர்கள் அணிந்திருக்கும் உடையின் நிறம் என்று ஒவ்வொன்றாக கூற ஆரம்பித்தார் மோனிகா. இது எப்படி சாத்தியமானது என்று நாம் உறைந்து நின்றிருந்த போது இதுபோல பலவித நோய்களுடன் வந்திருந்த பல பேர்களை குணமாக்கிக் கொண்டிருந்தார் சித்தர் பாபுஜி.
உன் பொண்ணு இவ்வளவு தூரத்துல இருந்து கண்ணாடி கழட்டிட்டு உன்னை பார்க்க முடியுமா?
பார்க்க முடியாது சார்.
நீ என்னவா இருக்கும்? உன் பேர் என்ன சொல்லு?
என் பேர் சசிகலா சார். கண் பூஜை
உன் பொண்ணு கண்ணு தெரியாதுல்ல?
தெரியாது சார்.
இப்போ உன் பொண்ணை வந்து கண்ணு தெரிய வைக்கிற, இங்க இருந்து பார்த்து உங்க அம்மா யாருன்னு கண்டுபிடிக்காது. எங்க நின்றுக்கிறாங்க உங்க அம்மா? யாரு? எத்தனாவது ஆளா இருப்பாங்க உங்க அம்மா? கண்ணு தெரியுதா உங்க அம்மா? இப்ப தெரியுதாங்களா? உங்க அம்மாவுடைய உருவம் நான் ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியுதா?
அகம் புறம் இரண்டையும் குணமாக்குவதுதான் சித்து. நோய் பிரச்சனை என்று வருபவர்களை குணமாக்குவதுதான் சித்தரின் பணி. தொட்டவுடன் குணமாக வேண்டும் அல்லது அவர்கள் கொடுக்கும் மூலிகையின் மூலம் குணமடைய வேண்டும். இதுதான் சித்தின் வேலை என்பதை பகிர்ந்து கொண்டார். ஒவ்வொரு வாரமும் திங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் அருள்வாக்கு சொல்லப்படுகிறது. பக்தர்கள் கொண்டு வரும் தேங்காயை உடைத்தவுடனேயே அவர்களுக்கு உள்ள நோய் என்ன பிரச்சனைக்காக தன்னை காண வந்திருக்கிறார்கள் என்பதை முதலில் கண்டுபிடித்து விடுவாராம். பின்பு அவர்களின் பிரச்சனைக்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என கூறிவிடுவாராம். தான் ஒரு கருவி என்றும் என் மூலமாக பக்தர்களுக்கு நல்லது செய்வது நாகசக்தி அம்மன் தான் என்றும் கூறினார் சித்தர் பாபுஜி. கோவையை சேர்ந்த இவர் இளைஞனாக இருந்த சமயத்தில் இவரும் இவரது நண்பர்களும் பைக்கில் பயணம் செய்திருக்கிறார்கள். அவரது பைக் பழுதடைந்து விட இவருடன் வந்த நண்பர்கள் மெக்கானிக்கை தேடிச் சென்றிருக்கிறார்கள். அந்தி மயங்கும் அந்த நேரத்தில் தனியாக இவர் நின்று கொண்டிருந்த போதுதான் எதிர்பாராத அந்த அமானுஷ்யம் நிகழ்ந்திருக்கிறது. திடீரென்று இவருக்கு காட்சியளித்த நாகசக்தி அம்மன் இவர் சித்தராக இருந்து இந்த உலக மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று கூறிவிட்டு மறைந்திருக்கிறது. தான் கண்ட காட்சியை பற்றி நண்பர்களிடத்திலும் குடும்பத்தினரிடமும் பகிர்ந்திருக்கிறார். யாரும் அதை பெரிதாக எடுத்துக் கொள்ளவில்லை. ஒரு வருடம் கடந்தது. ஒரு நாள் நடு இரவில் இவர் தூங்கிக் கொண்டிருந்த பொழுது யாரோ இவரை எந்திரிக்கச் சொல்லியது போல் ஒரு உணர்வு ஏற்பட்டிருக்கிறது. படுக்கையில் இருந்து எழுந்த இவர் காவி வேட்டி கட்டி விபூதி பூசி வீட்டில் இருந்து வெளியே வந்திருக்கிறார்.
பல ஆண்டுகளாக பூட்டிக் கிடந்த ஒரு புற்றுக்கோயிலை திறந்து புற்றிற்கு பாலாபிஷேகம் செய்துவிட்டு வந்திருக்கிறார். அதற்கு பின்பு வாழ்வில் பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. தன்னை பற்றி தெரிந்து கொள்வதற்காக பல நாட்கள் கடும் தவங்கள் செய்தபோதுதான் தனது முற்பிறவி ஞாபகத்திற்கு வந்திருக்கிறது. முற்பிறவியில் போகரின் சீடராக இருந்திருக்கிறார். பழனி நவபாஷான சிலையை வடிவமைக்கும் பொழுது போகரின் சீடராக உடனிருந்த காரணத்தினால் போகர் இவரை மேற்கு நோக்கிச் சென்று மருதமலையில் தவம் செய்யும்படி கூறியிருக்கிறார். போகரின் கட்டளையின்படி இங்கு வந்த இவர் இங்கிருந்த ஒரு குன்றின் மேல் பல ஆண்டுகள் தொடர்ந்து தவம் செய்து தனது ஆயுள் பலத்தை முடித்துக் கொண்டாராம். மீண்டும் நாகசக்தி அம்மனை தவத்தின் போது நேரில் பார்த்திருக்கிறார். நாகசக்தி அம்மன் பல அற்புதமான வரங்களை இவருக்கு வழங்கியிருக்கிறது. அந்த வரங்களின் பயனாக தான் எப்பொழுது அழைத்தாலும் நாகசக்தி அம்மன் காட்சியளிப்பாராம். நாகசக்தி அம்மன் தனக்கு கொடுத்த வரங்களைக் கொண்டு அரபு நாடுகளுக்கு சென்ற இவர் அங்குள்ள ஒரு அரச குடும்பத்து வாரிசுக்கு இருந்த நோயை குணமாக்கியிருக்கிறார்.
பாபுஜி பல்வேறான அதிசயங்களை நிகழ்த்தி இருந்தாலும் தமிழ்நாட்டில் உயிர்கொல்லி நோயான பலவற்றை தான் முன்பாகவே கணித்து அதற்கான மருந்துகளை தயார் செய்ததாகவும் கூறுகிறார். அது மட்டுமல்லாமல் முதன் முதலில் நிலவேம்பு கஷாயத்தினை கூட தான் தான் கண்டுபிடித்ததாகவும் கூறுகிறார். மேலும் அவைகளை பற்றி தொடர்ந்து நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.
பின்பு சில வருடங்கள் அரபு நாட்டில் இருந்துவிட்டு தமிழகம் திரும்பியிருக்கிறார். இவர் இந்தியாவிற்கு வந்த பொழுது பன்றிக் காய்ச்சல் மற்றும் டெங்கு காய்ச்சலால் பல லட்சம் பேர்கள் பாதிக்கப்பட்டிருந்திருக்கிறார்கள். அதற்கான மருந்துகளை யாராலும் கண்டுபிடிக்க இயலவில்லை. இதை கண்ட சித்தர் பாபுஜி நடுப்பாறையின் மேல் அமர்ந்து கடுந்தவம் செய்திருக்கிறார். அதன் பலனாக அன்னை பராசக்தி இவர் முன்பு தோன்ற மனிதர்களை பயமுறுத்தும் பன்றிக் காய்ச்சல், டெங்கு காய்ச்சலுக்கான தீர்வை தரும்படி வேண்டியிருக்கிறார். அப்பொழுது நிலவேம்பு என்ற ஒரு மூலிகை இருப்பதாகவும் அதை முறையாக கஷாயம் வைத்து குடித்தால் கண்டிப்பாக குணப்படுத்த முடியும் என்று சொல்லி மறைந்திருக்கிறது அம்மன். அதற்கு பின்பு பல ஓலைச்சுவடி புத்தகங்களை ஆராய்ச்சி செய்து படிக்கும் பொழுது நிலவேம்பு கஷாயம் செய்யும் முறை தெரிய வந்திருக்கிறது சித்தர் பாபுஜிக்கு. முதன்முறையாக நிலவேம்பு கஷாயத்தை தயாரித்து மக்களுக்கு இலவசமாக கொடுத்திருக்கிறார். யாருக்கும் கஷாயத்தின் மீது நம்பிக்கை இல்லை.
பல முறை பல பேர்களுக்கு நிலவேம்பு கஷாயத்தை தொடர்ந்து வழங்கி வந்ததுடன் அது நோயினால் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் போய் சேர்வதற்கான பல முயற்சிகளை தொடர்ந்து எடுத்திருக்கிறார். இதன் பலனாக ஒரு மந்திரியின் மூலம் இந்த நிலவேம்பு கஷாயம் பற்றிய தகவல் மறைந்த தமிழக முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு போயிருக்கிறது. பன்றிக் காய்ச்சல் மற்றும் டெங்குவிற்கான தீர்வு இந்த நிலவேம்பு கஷாயம்தான் என்று சட்டமன்றத்திலேயே சொல்லியிருக்கிறார் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா. நிலவேம்பு கஷாயத்தை மக்களுக்கு அறிமுகம் செய்யும் வாய்ப்பு தனக்கு கிடைத்தது பெரும் பாக்கியம் என்று நெகிழ்கிறார் சித்தர் பாபுஜி. எப்பொழுதும் கையில் திரிசூலத்தை வைத்துக் கொண்டிருப்பதன் ரகசியத்தையும் நம்மிடம் பகிர்ந்து கொண்டார் சித்தர் பாபுஜி. தான் தவம் செய்த காலகட்டத்தில் அம்மன் மரத்தாலான ஒரு வேல் கொடுத்திருக்கிறார். அதை வைத்து தவம் செய்யும் பொழுது ஒரு நாள் இவர் முன்பு தோன்றிய அம்மன், நீ போகுமிடமெல்லாம் உன்னுடன் நான் துணையாக வந்து பக்தர்களின் குறைகளை தீர்க்க வேண்டும் என்றால் ஒரு திரிசூலத்தை வைத்து தனது மூல மந்திரத்தை சொன்னால் போதும் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். அதிலிருந்துதான் திரிசூலத்தை எப்பொழுதும் கையில் வைத்திருக்க தொடங்கியிருக்கிறார். ஆன்மீக வாழ்க்கையை தொடங்கிய ஆரம்ப காலத்தில் இவர் காவி வேட்டி கட்ட வீட்டில் உள்ளவர்கள் அனுமதிக்கவில்லை. இந்த சமயத்தில் இவர் காவி வேட்டி கட்டி தீவிரமான ஆன்மீக பணியில் ஈடுபட வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அந்த சம்பவம். தன் குடும்ப நண்பரின் திருமணத்திற்கு சென்றிருந்த போது கல்யாண மண்டபத்தில் உள்ள அனைவரின் கண்களிலும் கண்ணீர். காரணம், மணமகளின் தந்தை உயிருக்கு போராடிய நிலையில் இருந்திருக்கிறார். அந்த திருமணம் நல்லபடியாக நடக்க வேண்டுமென்றால் மணப்பெண்ணின் தந்தைக்கு எதுவும் நடந்துவிடக்கூடாது. இந்த இக்கட்டான நேரத்தில் தனது தவ வாழ்க்கை மேல் நம்பிக்கை வைத்து தொடர்ந்து பல மணி நேரம் தீவிரமான தவத்தில் இருந்திருக்கிறார் சித்தர் பாபுஜி. தவத்தின் முடிவில் யாரும் எதிர்பாராத அந்த ஆச்சரியம் நிகழ்ந்திருக்கிறது. இறந்து விடுவார் என்று முடிவு செய்யப்பட்ட மணப்பெண்ணின் தந்தை உடல் நலம் பெற்று உயிர் பெற்று எழுந்திருக்கிறார். கல்யாண மண்டபத்தில் உள்ள அனைவரும் ஆச்சரியத்துடன் கண்கலங்கி சித்தர் பாபுஜிக்கு நன்றி சொல்லியிருக்கிறார்கள். இந்த சம்பவத்திற்கு பிறகு தனது ஆன்மீக பயணத்தை தீவிரமாக தொடர வேண்டும் என்ற எண்ணத்தில் காவி வேஷ்டிக்கு மாறியிருக்கிறார் சித்தர் பாபுஜி. மணப்பெண்ணின் தந்தையை பிழைக்க வைத்தது போல உயிருக்கு போராடிய நிலையில் மருத்துவர்களால் கைவிடப்பட்ட எத்தனையோ பேர்களை தன் தவ வலிமையினாலும் நாகசக்தி அம்மனின் அருளினாலும் காப்பாற்றியிருக்கிறாராம் இவர். இங்கு ஞானபீடம் உருவானது கூட சாதாரணமாக நிகழ்ந்த ஒரு நிகழ்வு கிடையாதாம்.
ஒரு நாள் இவரது கனவில் வந்த அம்மன் இங்கு ஒரு பீடம் அமைத்து அதற்கு சாதி மதபேதம் இல்லாமல் அனைத்து மக்களும் தனக்கு பாலாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கிறது. அப்படி பாலாபிஷேகம் செய்யும் பொழுது தன்மேல் ஊற்றக்கூடிய பால் நீல நிறமாக மாறும் என்றும், அப்படி மாறியவர்களுக்கு அவர்களது அனைத்து பிரச்சனைகளும் வியாதிகளும் தீரும் என்றும் கூறியிருக்கிறது. நாகசக்தி அம்மன் கூறியவாறு ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமையன்று பக்தர்களே கருவறைக்குள் வந்து அம்மன் சிலைக்கு பாலபிஷேகம் செய்யும் நிகழ்வு நடைபெறுகிறது. நாமும் அந்த நிகழ்வை காண ஆவலுடன் காத்திருந்தோம். கர்ப்ப கிரகத்தின் உள்ளே பொதுமக்கள் சென்று தானே மூலவருக்கு பூஜை செய்யும் சம்பிரதாயம் வேறு எங்கும் கேள்விப்படாத ஒன்றாக நமக்கு தோன்றியது. சிறப்பு பூஜைக்கான நேரம் தொடங்கியது. ஆண்களும் பெண்களும் பயபக்தியுடன் நாகசக்தி அம்மனின் சிலைக்கு மேல் பாலபிஷேகம் செய்ய தயாரானார்கள். தங்களின் குறைகளும் நோய்களும் தீர வேண்டும் என்ற வேண்டுதலுடன் நாகசக்தி அம்மனின் சிலையின் மீது பாலை ஊற்றினார்கள். ஊற்றும் பொழுது வெள்ளை நிறமாக இருந்த பால் சிலையின் மேல் பட்டு வடியும் பொழுது நீல நிறமாக மாறி நம்மை வியப்பில் ஆழ்த்தியது. நீல நிறமாக மாறிய அதே பால் மீண்டும் அம்மன் சிலையை கடந்த பின்பு அந்த பால் வெள்ளையாக மாறியது. அம்மன் சிலை மீது பட்டு வடியும் பொழுது நீல நிறமாக மாறினால் பக்தர்களின் நோய்களும் பிரச்சனைகளும் கர்ம வினைகளும் தீர்க்கப்பட்டு விட்டதாக அர்த்தமாம். இந்த பாலை அருந்தினால் எல்லா விதமான நோய்களும் குணமாகி விடுமாம். நாகசக்தி அம்மனின் அருளால் பலருக்கு அருள்வாக்கு சொல்லும் சித்தர் பாபுஜி அம்மனின் அருளால் சில முக்கியமான நாட்டு நடப்புகளையும் சொல்லி பிரமிக்க வைப்பாராம். கடந்த தமிழ் ஆண்டின் தொடக்கத்தில் அம்மனிடம் உத்தரவு கேட்டிருக்கிறார்.
தமிழகத்திற்கு இது குழப்பம் மிகுந்த ஆண்டாகவும் மழை பெய்யாமல் வறட்சி ஏற்படும் என்றும் உத்தரவு கிடைத்திருக்கிறது. வருகின்ற தமிழ் வருட பிறப்பிற்கு பிறகு இந்திய அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும் என்று கூறியதோடு இந்தியாவின் ஒரு மாநிலத்தின் தலைநகரில் மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்படும் என்றும் அம்மனிடம் இருந்து உத்தரவு கிடைத்திருக்கிறது. நாகசக்தி அம்மன் கூறிய அருள்வாக்கு உறுதியாக பலிக்கும் என்ற நம்பிக்கை இப்பகுதி மக்களுக்கு இருந்து வருகிறது. அம்மன் கூறிய அந்த இரண்டு பரபரப்பான நிகழ்வுகளை எண்ணி அச்சத்துடன் இருக்கிறார்கள் இங்கு வரும் பக்தர்கள்.
பாபுஜி, சமீபத்தில் நடந்த அனைத்து இயற்கை சீற்றங்கள், பேரழிவுகள், அரசியல் மாற்றங்கள் என எல்லாவற்றையும் தனது அருள்வாக்கின் மூலம் முன்பாகவே கணித்து கூறியதையும் எவ்வாறு அவருக்கு அந்த சக்தி கிடைக்கப்பெற்றது என்பது பற்றியும் நாம் பார்த்தோம்.